அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று வியாழக்கிழமை. நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் சிறப்பான துவாக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கும் ஒரு சிறப்பான ஒரு சூறாவை நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஷார்ட்டான சூறா இது. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை சொல்லிடலாம். ஆனால் இதனுடைய பலன் நாம் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு அதிகமான பலன்களை தரக்கூடிய சூறா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை, அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை தந்த சூறா இது. அதனால் சோதனையில், கவலைகளில், வறுமையில் உள்ளவங்க இந்த சூறாவை ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் அவங்க கவலை பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழலாம். செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் சூறா கூட இதை மார்க்க அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதாவது தினமும் இதை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதிட்டு வரும்போது வீட்டில் வறுமை, கஷ்டம், கடன் பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே நீங்கி ஒரு செல்வத்தை ஏற்படுத்தும் சூறா. உங்களுக்கு நீண்ட நாள் தேவை ஏதாவது நிறைவேற வேண்டி இருந்தால், உங்களுக்கு ஏதாவது நோய் நொடிகள் இருந்தால், கஷ்டங்கள் தீர வேண்டி இருந்தால், ஏதாவது கடன் பிரச்சனைகள், வறுமை இருக்குது, இது எல்லாம் நீங்கணும், வீட்டில் ஒரு பரக்கத்தான சூழ்நிலை இருக்கணும் சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு தேவைகள் இருக்கும்ல. உங்கள் மனசில் என்ன கஷ்டம், என்ன தேவை இருக்குதோ அது நீங்க வேண்டி, அந்த தேவை நிறைவேற வேண்டி நியத்து வச்சுக்கிங்க. நியத்து வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு மஹ்ரிப் தொழுதுட்டு இந்த சூறாவை ஓதிக்கிங்க. உங்கள் இஷ்டம், நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இருந்தாலும் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதும்போது சிறப்பு. ஒரு நூறு முறை, ஒரு இரநூறு முறை, முந்நூறு முறை சொல்லிட்டு உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஓதிக்கலாம். ஒரு நூறு முறை ஓதி இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. ஏன்னா அதிக எண்ணிக்கையில் நம்ம திரும்ப திரும்ப ஓதி துவா செய்யும் போது அதனோட பலனை, நிறைவான பலனை நம்ம உடனடியாக காணலாம். பொதுவாக குரானில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துமே சிறப்பு தான். சின்ன சூறா தான் இது. இந்த ஒவ்வொரு எழுத்துக்குமே உங்களுக்கு நன்மைகளை அல்லாஹ் உடனடியாக தருவான். ஒரு எழுத்தை நீங்கள் எடுத்து ஓதுனா பத்து நன்மை இருக்குது. அந்த சூறால எத்தனை எழுத்துக்கள் இருக்கோ அதை அப்படியே பத்தால மல்டிப்ளை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நன்மைகள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அதோடு இல்லாமல் குரான் அல் அல்லாஹோட கலம், அல்லாஹோட கலமை எடுத்து ஓதி நாம் துவா செய்யும் போது, நம்முடைய தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நீங்கள் கேட்டதை தருவான், உங்கள் கஷ்டங்களை நீக்குவான். அதனால் நம்பிக்கையுடன் இன்னைக்கு ஓதுங்க. எல்லாம் உங்களுக்கு நீங்கள் நாட்டப்படி, நீங்கள் ஆசைப்பட்டபடி எல்லாமே நடக்கும். இன்னியோட நிறுத்திடாமல் தொடர்ந்து தினமும் ஓதி பாருங்க. தினமும் மகரிப் தொழுதுட்டு இந்த ஒரு சூறாவை ஓதி துவா செஞ்சு பாருங்க. நூறு முறை என்னால் ஓத முடியல, டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக நீங்கள் ஓதிக்கலாம். இருந்தாலும் டைம் இருந்தால் நூறு முறை ஓதலாம். ஏன்னா ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது. சின்ன சூறாவாக இருக்கிறதால ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும் நூறு முறை நீங்கள் ஓதும்போது. ஃபஸ்ட்டு அந்த சூறா எந்த சூழ்நிலையில் இறங்கியது, அதனோட வரலாறு பின்னணி, அதனோட சிறப்புகள், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பிறகு நம்ம சூறாவை நீங்கள் ஓதிக்கலாம். தெரிஞ்சுட்டு ஓதும்போது எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்தை நல்லா ஆழமாக புரிஞ்சு ஓதும்போது அது கண்டிப்பாக நம்ம மனசில் நல்லா பதியும். ஒரு மனசில் முழு இன்ட்ரெஸ்டோட ஓத முடியும், எந்த சிந்தனையும் உங்களுக்கு வராது. அதனால் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சூரா கௌசர் தான் அந்த சூரா, மிக சிறந்த சூரா. குரானில் இருக்கிற சூறாக்களில் மிகப்பெரிய சூரா சூரா பக்கரா. அதே போல் சின்ன சூறானா சூரா கௌசர். அதாவது இதில் மூணு வசனங்கள் இருக்குது. அதாவது மூணு வசனங்கள் நிறைய சூறாக்கள்ல சில சூறாக்கள்ல இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன வார்த்தைகள் என்ற ஒரு அடிப்படையில் இது குரானின் மிக சிறிய சூரா அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த சூரா எந்த நிலையில இறக்கப்பட்டதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலையான ஒரு நேரத்தில் இருந்தாங்க. அவங்க பையனை பறிகொடுத்து இருந்த சமயம், அவங்க பையன் மவுத் ஆயிட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. அந்த நேரத்தில் ரொம்ப ஒரு கவலையான ஒரு மன கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. கூடவே இன்னொரு கவலை என்னன்னா, குறைஷிங்க வந்து கிண்டல் பண்ணுறாங்க. முகமது சந்ததியற்றவர், அவங்களுக்கு ஆண் வாரிசு எதுவுமே இல்லை, அவ்வளவுதான், அவர் பேர் சொல்லக்கூட பிள்ளை இல்லை, அந்த மாதிரி கேலி கிண்டல் செய்கிறாங்க. ரெண்டுமே சேர்ந்து அவங்க மனசை ரொம்ப வாட்டுது. அந்த சூழ்நிலையில் தான் அல்லாஹ் சுபானோ தாலா இந்த சூறாவை வஹியா இறக்குகின்றான். நபி அவர்கள் அப்படியே படிக்கிறாங்க, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சொல்லிட்டு இந்த சூறாவை அப்படியே படிச்சுட்டு அவங்க முகத்துல அவ்வளவு ஒரு சிரிப்பு. அது சிரிப்புக்கான காரணம் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பரிசை கொடுத்திருக்கின்றான் இந்த சூறாவின் மூலமாக. அதாவது கௌசர், இன்னா அதைனா கல் கௌசர், அதாவது நபியே நிச்சயமாக நாம் உமக்கு கௌசர் என்ற தடாகத்தை கொடுத்திருக்கின்றோம். கௌசர் அப்படின்றது ஒரு ஆறு, மறுமையில் இருக்கும் நதி. மிஹ்ராஜ் பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கௌசர் அந்த நதியை பார்த்துருக்காங்க. அந்த கௌசர் என்ற நதியை அல்லாஹ் நபி அவர்களுக்கு கொடுப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளார். அதாவது நாளை மறுமையில நம்ம எல்லாம் மஹ்ஷர் மைதானத்தில் எழுப்பப்படுவோம்ல, அந்த நேரத்தில் சூரியன் நமக்கு மிக அருகில் இருக்கும், பயங்கரமாக தாகம் இருக்கும், தண்ணி தண்ணி சொல்லிட்டு நமக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணும். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணியை நமக்கு கொடுப்பாங்க. அந்த தண்ணியை வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், பாலை விட அதிகமாக வெண்மையாக இருக்கும், தேனை விட சுவையில் அதிகமாக இருக்கும். அந்த தண்ணி குடித்தா மறுபடியும் நமக்கு தாகமே ஏற்படாது. அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்குது அந்த தண்ணிக்கு. ஆனால் எல்லாருக்குமே அந்த தண்ணி கிடைக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைகளை சரியாக பின்பற்றியவர்களுக்கு தான் அந்த தண்ணி கிடைக்கும். அதில் நாமும் ஒருவராக இருக்க வேண்டும் சொல்லிட்டு நம்ம துவா செஞ்சுப்போம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. ஆமீன். இந்த முதல் வசனத்தை அவங்க உணர்ந்த உடனே அவங்களுக்கு அவ்வளவோ ஒரு சந்தோஷம். நபி அவர்களுக்கு நமக்கு அல்லாஹ் கௌசர் அப்படின்ற தடாகத்தை கொடுத்துருக்குறான், எவ்வளோ பெரிய பரிசு இந்த தடாகம் அப்படி சொல்லிட்டு ரொம்ப அவங்க சந்தோஷப்படுறாங்க. அடுத்த வரி, இதை கொடுத்ததற்காக அல்லாஹ்க்கு நாம நன்றி செலுத்தணும், நீ நன்றி செலுத்தணும். அதாவது எப்படின்னா, ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. இதில் தொழுகை, குர்பானி இந்த ரெண்டு வணக்கங்களை மட்டும் முக்கியமாக அல்லாஹ் கூற காரணம், தொழுகை மிக முக்கியமான ஒரு கடமையான ஒரு விஷயம் இஸ்லாத்தில். நமது உள்ளம் மற்றும் உடல் ரெண்டுமே அல்லாஹ்விற்கு பணிந்து தொழுவது. அடுத்து குர்பானி. குர்பானியை பொறுத்த வரைக்கும் இந்த உலக செல்வங்களிலே ரொம்ப பிடித்தமான ஒரு செல்வம் மனிதனுக்குன்னா பணம் தான். அந்த பணத்தை ரொம்ப விரும்புவான், அவ்வளோ சீக்கிரம் செலவு செய்யவும் விரும்ப மாட்டான். ஆனால் அப்படிப்பட்ட தனக்கு பிடித்த அந்த பணத்தை அல்லாஹுக்காக செலவு செய்வது தான் குர்பானி. குர்பானி கொடுக்குறோம்னா நம்ம செல்வத்திலிருந்து அல்லாஹுக்காக நம்ம கொடுக்குறோம். அதனால தான் இந்த ரெண்டு ஒரு வணக்கங்களை பர்டிகுலராக இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்கிறான், தொழுது குர்பானியும் கொடுப்பீராக அப்படின்னு. அடுத்ததாக இன்ன ஷானியக ஹுவல் அப்தர், நிச்சயமாக உம்முடைய பகைவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன். அதாவது பகைவன் இவங்களுக்கு யாரு சொல்லியிருக்காங்க? இவங்க சந்ததி இல்லாதவன் சொன்ன அவன்தான் சந்ததி இல்லாம போவான் அப்படின்னு அல்லாஹ் அப்பவே சொல்லிட்டான். அது கரெக்டா போயிடுச்சு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பகைவர்களெல்லாம் நம்ம இப்ப சொல்றோமா, அவங்களுக்கு சந்ததி என்ன இருக்கு எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, அப்படியே அழிஞ்சு போயிட்டாங்க அவங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகன் இல்லை. ஆனா இன்னி வரைக்கும் நம்ம அவங்க பேரை சொல்லிட்டு இருக்கோம், நபி அவர்களோட பேரை சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பாங்குலையும் அவரோட பேர் இருக்கு, அவருக்காக நம்ம செலவாத்து ஓதின்னு இருக்கோம். ஒவ்வொரு தொழுகையின் அத்தையாத்து இருப்பிலும் செலவாத்து இருக்கு, அதுல நம்ம நபி அவர்களுக்காக செலவாத்து ஓதின்னு இருக்கோம். இப்படி நமக்கு ஒரு நாளில் நமக்கு தெரிஞ்சும் சொல்றோம், தெரியாமலும் சொல்றோம், நபி அவர்களின் பெயர்களை அவ்வளவு சிறப்பாக்கி தந்திருக்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நபி அவர்களுக்கு அவ்வளவு பெரிய அந்தஸ்தை இந்த உலகத்திலையும் கொடுத்திருக்கிறான், மறுமையிலும் கொடுத்திருக்கின்றான். அதை உணர்த்துகின்ற சூறா தான் இது. சின்ன சூறாவா இருந்தாலும் இதுல நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு, நிறைய சிறப்புகள் அடங்கியிருக்கு. அல் கௌசர் அப்படின்னா அரபியில நிறைய, அதாவது அதிகப்படியான நன்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக சிறிய சூறா தான் இது, ஆனா நிறைய நன்மைகளை கொண்டுள்ளது. நபி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, மிகப்பெரிய ஒரு விஷயம் இதுல அடங்கியிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னா நிச்சயமா நாமும் அதற்காக சந்தோஷப்பட வேணும். இது வந்து நபி அவர்களுக்கு மட்டும் சந்தோஷத்தை கொடுக்குற காரியம் இல்லை, நமக்கும் இதனால பலன் இருக்கு. நாளை மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணி நம்மளுக்காக தான் கொடுப்பாங்க. அதனால நாமும் இந்த சூறாவை உணரும் போது அந்த ஒரு மன சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுற பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாகவும் இந்த சூறா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தந்தது போல நமக்கும் அல்லாஹ் சந்தோஷத்தை தர வேண்டும். நம்முடைய கஷ்டங்களும் கவலைகளும் தீர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படணும் சொல்லிட்டு முழு நம்பிக்கையுடன் இந்த துவாவை, இந்த சூறாவை நீங்க ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா உங்களுக்கு கை கண்ட பலன் கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு நூறு முறை அவசியம் ஓதிக்கிங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு மூணு முறை கொஞ்சம் தெளிவா ஓதி காமிக்கிறேன். ஓதி நல்லா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ரொம்ப கஷ்டமான சூறாலாம் இல்லை, ஈஸியாக உங்களுக்கு மெமரி ஆகிடும். இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இந்த சூறாவை நீங்கள் எடுத்து ஓதும் போது உங்களுக்கு எந்த சூழ்நிலையில் இது இறங்கிடுச்சு, இதை ஓதிட்டு நபி அவர்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டாங்க, அவங்களுக்கு இன்னைய வரைக்கும் இந்த மூலம் கிடைச்ச பலன் என்ன சொல்லிட்டு நம்ம மனசில் ஒரு நல்ல ஒரு தடவை ஓட விடுங்க. பிறகு அதுக்கப்புறமா ஓதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய அத்தனை கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாமே லேசாகும். இன்னைக்கு வியாழக்கிழமை மக்ரிப் எதுக்காக நான் ஓத சொல்கிறேன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம அமல்கள் அந்த நேரத்தில் உயர்த்தப்படும். அந்த வாரத்திற்கான அமல்கள் எல்லாம் அந்த நேரத்தில் இந்த மாதிரி சிறப்பான துவாக்களை கொண்டு நம்ம துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் அதற்கு விரைவின் பலனும் கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கையில் ஓதுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுதுட்டு இதே முறையில் ஓதுங்க. உங்கள் கஷ்டம் தீரும் வரை ஓதுங்க. உங்கள் நாட்டம் நிறைவேறும் வரை ஓதுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் அனைத்து கஷ்டங்களும் தீர வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.